வணக்கம் உறவுகளே, நான் தற்பொழுது யாழ்ப்பாணம் அராலி மத்தி வண்ணபுரம் சிவன் கோயிலுக்கு அருகில் தான் நிற்கின்றேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலே ஒரு சூரியகாந்தி தோட்டம் ஒன்று இங்கே காணப்படுகின்றது. மிக அழகான முறையிலே பூத்து குலுங்குகின்ற ஒரு சூரியகாந்தி தோட்டத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துக்கு செல்வதென்றால் வட்டுக்கோட்டை சந்தியிலிருந்து அராலி நோக்கி ஒரு கிலோமீட்டர் தூரம் செல்கின்ற போது இடதுபுறமாக இந்த வண்ணபுரம் சிவன் கோயில் காணப்படுகின்றது. அதற்கு அருகே தான் இந்த சூரியகாந்தி தோட்டம் காணப்படுகின்றது. இங்கே பெருமளவான சூரியகாந்தி பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. இந்த தோட்ட பகுதியிலே வீடியோ எடுப்பதாக இருந்தால் இரண்டாயிரம் ரூபா செலுத்த வேண்டும். அதே போன்று போட்டோ எடுப்பதாக இருந்தால் நூறு ரூபா செலுத்தி போட்டோ எடுக்கலாம். ஒரு பூவினுடைய விலையை விசாரித்த போது கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா சொன்னார்கள். இங்கே பலர் வந்து போட்டோ வீடியோ எடுப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது வந்து அவர்கள் ஒரு இந்த சூரியகாந்தி தோட்டத்தை அமைத்திருப்பது சூரியகாந்தி விதையினூடாக சூரியகாந்தி எண்ணெய் தயாரிப்பதே அவர்களுடைய நோக்கம். அவர்கள் அங்கே அந்த பகுதியிலே எண்ணெய் வடிக்கின்ற செயற்பாடும் நடைபெறுகின்றது. ஒரு லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் இரண்டாயிரம் ரூபாய் வரையில் விற்பனை செய்வதாக தெரிவித்திருந்தார்கள். குறுகிய காலத்தில் மிக பெருமளவான லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக இந்த சூரியகாந்தி தோட்டம் காணப்படுகின்றது. மிகவும் அழகான முறையிலே அங்கே பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. கிட்டத்தட்ட இரண்டு மாதம் காலப்பகுதியை கொண்டதாக இந்த சூரியகாந்தி பயிற்சிகை காணப்படுகின்றது. மிகவும் அழகான முறையிலே அங்கே பாருங்கள், நிறைய பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. அதே போன்று அங்கே போட்டோ எடுப்பதற்காக பலர் வந்திருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.